ஆனால் அந்த பெயரெல்லாம் கெடுத்து கொண்ட தேர்தல் இந்த தேர்தல். சாராயம் கொடுக்கப்பட்டது, காசு நிச்சயமாக நிச்சயமாக
நீங்கள் இதனை பொறுப்புடன் கூறுகின்றீர்களா? யார் சாராயம் கொடுத்தது?
தமிழரசு கட்சி ஒரு சில மானை சார்ந்தவர் காசு பரிமாறப்பட்டது. லஞ்ச ஊழல் மோசடி வச்சு செய்வோன்னு சொல்றோம் நாங்கள்.
தேர்தல் மேடைகளில் நீங்கள் 17 உள்ளூராட்சி மன்றங்களையும் வெற்றி கொள்ள முடியும் என்று கூறினாலும் கூட நீங்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர்.
ஓ
இந்த சூழ்நிலை நீங்கள் அறிந்திருந்தீர்களா? உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எம்மால் பிரகாசிக்க முடியாது என்று நீங்கள் அறிந்திருந்தீர்களா?
இல்லை, பிரகாசித்திருக்கின்றோம். அதான் நான் முதல்ல சொல்றேனே, அதாவது 2022ஆம் ஆண்டோடு ஒப்பிடுகின்ற பொழுது நாங்கள் அன்றைக்கு 4 சபைகளுக்கு வேட்புமனு தாக்கல் செய்தோம். இன்றைக்கு 17 சபைகளுக்கும் தாக்கல் செய்திருக்கின்றோம். இன்றைக்கு டெல்ப், அதாவது நெடுந்தீவிலும் கூட எங்களுக்கு 2 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற 17 பிரதேச சபைகளிலும் தீர்மானகரமான சக்தியாக தேசிய மக்கள் சக்தி வந்திருக்கின்றது. ஒன்று. இரண்டாவது, மிகவும் மோசமான இனவாதம் தூண்டப்பட்டது, மதவாதம் தூண்டப்பட்டது, எனக்கு எதிரான எதிர்பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டது. அது மாத்திரமில்லை, அதாவது என்னிடம் ஒரு ஒரு தமிழரசு கட்சி உறுப்பினர் என்னிடம் குறிப்பிட்டார்கள், இலங்கை வரலாற்றில் தமிழரசு கட்சிக்கென்று ஒரு கௌரவம் இருக்கின்றது, பெயர் இருக்கின்றது. ஆனால் அந்த பெயரெல்லாம் கெடுத்து கொண்ட தேர்தல் இந்த தேர்தல். அதனால தான் நேற்று எங்களோட பாராளுமன்றத்திலும் கூட நாங்கள் குறிப்பிட்டோம், சாராயம் கொடுக்கப்பட்டது,
நீங்கள் இதனை பொறுப்புடன் கூறுகின்றீர்களா?
காசு நிச்சயமாக நிச்சயமாக
யார் சாராயம் கொடுத்தது?
தமிழரசு கட்சி ஒரு சில மானை சார்ந்தவர்கள் காசு பரிமாறப்பட்டது. இது நாள் வரைக்கும் நமக்கு எல்லோருக்குமே தெரியும். சாராயமோ காசிப்போ அல்லது அவ்வாறான இதுகள் கொடுக்கல் வாங்கல் செய்வது ஆளும் தரப்பினர். அப்ப நான் சொல்ல வந்தேன்னு கேட்ட வேறு எதுவும் இல்லை, அந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்து மிக மோசமான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டது இந்த தேர்தலில்.
அது காரணமா அல்லது அரசாங்கம் பொது தேர்தலின் போதும் ஜனாதிபதி தேர்தலின் பொழுதும் வழங்கிய வாக்குறுதிகள், குறிப்பாக புதிய அரசியலமைப்பு சம்பந்தப்பட்ட விடயங்கள், அதே போன்று காணி விடுவிப்பு சம்பந்தப்பட்ட விடயங்கள், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக கூறிய விடயம், இந்திய மீனவர்களுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வழங்குவதாக கூறிய விடயங்கள், இவையெல்லாம் நிறைவேற்றப்படாமையும் ஒரு காரணம் நீங்கள் நினைக்கின்றீர்களா?
ம் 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 இல்லை, நான் சவால் விட்டு சொல்ல முடியும் என்னால், நாங்கள் வந்து ரியாஸ் 5 மாதம் நாங்கள் சொல்கிற மக்கள்கிட்ட நாங்கள் சொன்னது எல்லாத்தையும் நிறைவேற்றும். ஒன்று நான் இன்னொன்று சொல்லி போட்டு போயிருந்தேன்.
எவ்வளவு காலம் தேவை அதற்கு?
இல்லை, ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தெரியும், நாங்கள் இன்றைக்கி ஆட்சிக்கு வந்து 6 மாதம் ஆகுது, சரியோ? அந்த 6 மாதத்தில் உங்களுக்கு தெரியும், கடந்த வருஷம் செப்டம்பர் மாத தேர்தல், நவம்பர் மாதம் தேர்தல், அதுக்கு பிறகு வரவு செலவு திட்டம், அதுக்கு பிறகு உள்ளூராட்சி சபை தேர்தல். இந்த 6 மாதத்தில் நாங்கள் 3 தேர்தலை சந்திச்சிருக்கோம். அப்போ ஒரு வரவு செலவு திட்டம் சந்திச்சிருக்கிறோம். அப்போ இதன் காரணமாக உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஊடகவியலாளர் என்ற வகையில் தெரியும், உண்மையிலே இந்த செயற்பாடுகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பங்களிப்புங்கிறது அளப்பரியது. அப்போ எங்களுடைய இந்த செயற்பாடுகள், எங்களுடைய எல்லாமே, எங்களுடைய நேரம் காலம் எல்லாத்தையும் இந்த இதுகளுக்காக நாங்கள் செலவிட்டிருக்கின்ற வரவு செலவு திட்டம் 1.5 மாதம் விளையாட்டில்லை. நாங்கள் கூடுதலாக பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டிய சூழல், அதுபோல் தேர்தல் நேர்தல் தேர்தல் வேலைகளுக்கு செல்ல வேண்டும், அதை தவிர்க்க முடியாது. சரியா? அதனால தான் நாங்கள் மக்கள்கிட்டையும் சொன்னேன், நான் கேட்ட வேறு எதுவும் இல்லை. அப்போ இந்த செயற்பாடுகளை முடிவடைஞ்சது இந்த மாதம் 6ஆம் தேதி. நான் மக்கள்கிட்ட சொன்னேன் தோழர், வேறு எதுவும் இல்லை. இன்றைக்கும் சொல்கிறேன், இனிமேல் நாங்கள் மக்களுடைய பிரச்சனைகள் தான் முன்னுரிமை அளிக்கிறோம். நம்ம எதிர்பார்க்குற மக்கள் எதிர்பார்க்குறோம் லஞ்ச ஊழல் மோசடி வச்சு செய்வோன்னு சொல்கிறோம் நாங்கள்.